வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடியா பார்த்திருப்பீங்க. ஆமா நண்பா, டொயோட்டோ எட்டியாஸ் 2011 மாடலு, மூணு ஓனரு, ஃபேன்சி நம்பரு. அந்த நம்பர் அருமையான நம்பர் நண்பா, TN 090909. எப்படி வண்டி நம்பர் அருமையா இருக்கோ, அது போல வண்டியும் அருமையா இருக்கு. சின்ன கிராச்சஸ் கூட இல்லை. அவ்வளோ தெளிவா கஸ்டமர் பயன்படுத்தியிருக்காப்ல நண்பா. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா, இது டீசல் வண்டி இல்ல, பெட்ரோல் வண்டி. மறுபடியும் சொல்றேன், இந்த வண்டி பெட்ரோல் வண்டி நண்பா. வண்டி ஓடிய ஓட்டங்களை வந்து பாருங்க, வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. அவ்வளோ அருமையாக பயன்படுத்தியிருக்காப்புல. வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ABS, air bag, alloy wheel, music system, power window எல்லாம் வந்துடுது. வண்டி அவ்வளோ அருமையா இருக்கு வண்டி. வண்டியில லெதர் சீட்லாம் பாருங்க, சீட்லாம் பாருங்க, அருமையா இருக்கு. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்க போறோம். வெறும் 2,80,000 ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல வண்டியை முடிச்சுக்கலாம். வண்டி இன்ஜின்லாம் பாருங்க, அருமையா இருக்கு. டயர் ஒரு 75ல இருந்து 80% வரைக்கும் இருக்கு நண்பா. மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.